ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நானும் தம்பி ஃபேமிலியும் சேர்ந்து சேலத்தில் வந்து எக்ஸ்போ போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து கிளம்பி ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். எக்ஸ்போ பார்த்திங்கன்னா வேறு லெவல்னு சொல்லணும். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. அதாவது பர்னிச்சரில் இருந்து அப்புறம் கிச்சன் செட்டில் இருந்து சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் வரைக்கும் எல்லாமே இங்கே A to Z வரைக்கும் வந்து போட்டிருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பர்னிச்சர் வீடியோலாம் நாங்கள் வந்து எடுக்கலை, அங்கே வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ வந்து ட்ரெஸ்ஸு வந்து நாங்கள் வந்து பார்க்க வந்துட்டோம். ஆனால் நாங்கள் எடுக்கலை, ஆனால் பார்த்தோம். கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவலுங்க. அதாவது ஒவ்வொரு ஊரோட ஃபேமஸ், அதாவது ராஜஸ்தான் குர்த்தி, அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஊரோட வந்து சாரீ, டாப்பு எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. கொஞ்சம் ரேட்டு கூட தான், ஆனால் ஒர்த்தபுளாக தான் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா நேராக நாங்கள் இந்த மாதிரி பெட்ஷீட்டு அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இந்த கர்ச்சீப்பு, அதுக்கப்புறம் கிச்சன் செட்டு. மெயினாக பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு தேவையானது அவ்வளோ இருந்துச்சுங்க. ஆனால் நான் தான் வந்து வாங்கலை. ஏன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நாங்கள் நிறையா வந்து திங்ஸ் வந்து வாங்கி வச்சுருக்கோம். ஸோ எங்களுக்கு லக்கேஜ் அதிகமாக இருக்குன்ட்டு நான் எதுவுமே வந்து வாங்கலை. கொஞ்சம் கொஞ்சம் வந்து வாங்கியிருக்கேன். நான் என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து காட்டுறேன். மறக்காமல் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். குட்டீஸ் ரெண்டு பேரும் பாருங்களேன், எனக்கு அது வேணும் இது வேணும்னு ஒரே டார்ச்சல் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி கிளிப்ஸு, பேங்கிள்ஸ் தான் வாங்க போயிருந்தேன். ஆனால் ரேட்டு ரொம்ப அதிகங்க. ஒரு சாதாரண ஒரு வளையல் பார்த்திங்கன்னா 400 ரூபாய்க்கு மேலே தான் இருந்தது. ஸோ அதெல்லாம் நான் வாங்கலை, ஆனால் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. எவ்வளோ கூட்டம் தெரியுமா? அதாவது 3 நாள் போட்டிருந்தாங்க, வெள்ளி, சனி, ஞாயிறு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்து போயிருந்தோம். சனிக்கிழமையே செம்ம கூட்டம். இப்போ இதில் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கானதுன்னா, அதாவது நம்மளுக்கு இந்த கூல்ட்ரிங்க்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பப்படம் எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு டேஸ்ட் பார்க்குறன்ற பேரில் நாங்கள் நிறைய வாங்கி சாப்பிட்டோம். நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படித்தான். ஸோ இதுவே வந்து நம்மளுக்கு வந்து வயிறு ஃபுல்லாயிருச்சு, எதுவுமே வாங்க தேவையில்லைன்னு நினைக்கேன். வீடியோவில் பாருங்கள். இந்த மாதிரி பாருங்களேன், ஊஞ்சல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நல்லா உடனில் போட்டிருந்தாங்க. குட்டீஸ் ரெண்டு பேரும் போயிட்டு கொஞ்ச நேரம் வந்து அதை என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே நம்ம வந்து ட்ரையல் பண்ணி பார்க்க தான் வந்து சொன்னாங்க. நம்மளுக்கு தான் பார்த்திங்கன்னா டைம் இல்லை அப்படின்ட்டு கடகடன் வந்து எவ்வளோ முடியுமோ நாங்கள் வந்து பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். எந்த மஹால்னு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி மஹாலில் வந்து போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி பாருங்களேன், சூப்பராக இருக்குது. செம்மையாக இருந்தது எல்லாம் பார்க்குறதுக்கு. ஆனால் ரொம்ப காஸ்ட்லி இது எல்லாமே.
அதுக்கப்புறம் வழக்கம் போல் ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிறுதானியங்களை வச்சு அவங்க அது கடலை மிட்டாய், முறுக்கு, அப்புறம் வந்து சத்து மாவு, ஹெல்த்தியானதாக வந்து பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து சிறுதானியை வச்சு மேகி நூடுல்ஸ்லாம் செஞ்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது தாங்க நான் சொன்னேன். அதாவது அவங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணது. ரோஸ் மில்க்கு, பாதாம் மில்க்கு எல்லாமே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. டேஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொடுத்தாங்க. குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்டு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னாங்க. ஆனால் நான் தான் வந்து அந்த பாக்கெட் வந்து வாங்கலை. 2 காம்போ பார்த்தீங்கன்னா 400 வந்து சொன்னாங்க. ஸ்வீட்லாம் பாருங்களேன், சூப்பராக இருந்தது ஸ்வீட்லாம். இது எந்த ஊர் ஸ்பெஷல் நான் வந்து மறந்துட்டேன். அப்புறம் இந்த மாதிரி வந்து மசாஜ் பண்ணுறதுக்குன்னே நம்மளுக்கு வச்சு காமிச்சாங்க. இதுவுமே சூப்பராக இருந்ததுங்க, நல்லா ஒர்த்தபுளாக இருக்குது. அடுத்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்ச செக்ஷன் தான் சொல்லணும். ஏன்னா ஹல்வா, ஹல்வா யாருக்கு தாங்க பிடிக்காது? அதுவும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெசிபி இது வந்து. ஹல்வா பார்த்தீங்கன்னா எல்லா ஊரோட ஸ்பெஷலுமே வந்து வச்சுருந்தாங்க. சும்மா விட்டுருமா என்ன? குறிப்பாக பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்பெஷல் அல்வா தான். இங்கே பாருங்கள் எத்தனை வெரைட்டியான ஹல்வான்ட்டு. அத்திப்பழ அல்வா, இளநீர் ஹல்வா, அப்புறம் வந்து கருப்பட்டி ஹல்வா, நட்ஸ் ஹல்வா, ஃப்ரூட்ஸ் ஹல்வா, அதுக்கப்புறம் பிஸ்தா ஹல்வா, சொல்லிக்கிட்டே போகலாங்க. அத்தனை ஹல்வா இருக்குது. ஆனால் எல்லா பீஸ்லேருந்துமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி கொடுக்குறாங்க டேஸ்ட் பார்க்கறதுக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து நிறையா வந்து டேஸ்ட் பண்ணுறாங்க. நாங்களும் அப்படித்தான் விடுவோமா என்ன? நிறையா நான் வந்து டேஸ்ட்டு பார்த்தேன். மேக்ஸிமம் எல்லா ஹல்வாவுமே நான் வந்து டேஸ்ட்டு பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஹல்வா பார்த்தீங்கன்னா அத்திப்பழ ஹல்வா வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹல்வா மட்டும் நாங்கள் வந்து வாங்கினோம். ஏன்னா நாங்கள் எல்லா ஹல்வாவுமே டேஸ்ட்டு பார்த்தாச்சு. அதனால் உங்களுக்கு யாருக்கெல்லாம் எந்த ஹல்வா பிடிக்கும்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ்கிரீம் வந்து நாங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டோம். ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் தான் போட்டிருந்தாங்க. கொஞ்சமாக வாங்கி நாங்கள் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். மேங்கோ ஃப்ளேவரு வேறு லெவலில் இருந்துச்சு ஐஸ்கிரீமு. உங்களுக்கு என்ன ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் பிடிக்கும்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து ஊறுகாய் பக்கம் வந்து போயிட்டோம். ஊறுகாயில் பார்த்தீங்கன்னா இத்தனை வெரைட்டியான ஊறுகாய் இப்படிலாம் இருக்குமா அப்படின்ட்டு எனக்கே இப்போ தான் தெரியுதுங்க. இங்கே பார்த்தாலே தெரியும். அதாவது தேன் நெல்லிக்காய், அப்புறம் வந்து இந்த மாங்காய் வடு, அப்புறம் அது என்னன்னே எனக்கே தெரில. அந்த அளவுக்கு வந்து ஊறுகாய் வந்து போட்டு வச்சுருக்காங்க. சுண்டக்காய் ஊறுகாய் எல்லாமே நாங்கள் அதுலேயுமே நாங்கள் கொஞ்சம் எங்களுக்கு பிடிச்ச வந்து ஊறுகாய் வந்து வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் தேன் நெல்லிக்காய் நாங்கள் வந்து டேஸ்ட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட வந்து வந்தாச்சு. சமோசா வந்து தம்பி ஒய்ஃப் வந்து வாங்கினாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா பருத்திப்பால் தான் வந்து வாங்கினேன். பருத்திப்பால் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு டேஸ்ட்டு. நான் ரொம்ப வருஷம் கழித்து இந்த பருத்திப்பால் வந்து சாப்பிட்றேன். அதையுமே வந்து சாப்பிட்டுட்டு கிட்ஸுக்காக வந்து மேஜிக் ஷோ வந்து போட்டுட்ருக்காங்க. அதையுமே கிட்ஸு வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துட்ருக்காங்க.
அங்க பாரு ஜோயல, அங்க பாரு. செப்ஸ், அங்க பாரு.
பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கேம்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. 50 ரூபாய் வந்து கட்டி வந்து கேம்ஸ் ப்ளே பண்ணுறதுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் கொஞ்சம் ஒரு சின்ன மிஸ்டேக் வந்து பண்ணிட்டோம். தம்பி வந்து விளையாண்டான். தம்பி என்ன வின் பண்ணியிருக்காமன்ட்டு நான் இதோட வீடியோ லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு காட்டுறேன். நிறையா வச்சுருந்தாங்க. லேப்டாப்பு, அப்புறம் வந்து கிளிப்ஸு நிறையா வச்சுருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு நாங்கள் ஜெயிச்சு வாங்கின என்ன ப்ரைஸுன்னு சொல்லிட்டு மறக்காமல் வீடியோ லாஸ்ட்டு பாருங்கள். செம்ம ஷாக்கிங்காக இருக்கும். இதையுமே வின் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஃபைனலாக வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. இப்போ வீட்டுக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வாய்ஸ் தான் வந்து கொடுத்துருந்தேன். குட்டீஸ் நிறைய பேர் வந்து சவுண்டுனாப்பில் எனக்கு கிளியராக வந்து வாய்ஸ் வந்து கேட்கல. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, தேன் நெல்லிக்காய் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். 1/4 கிலோ வந்து 150 ரூபாய். சூப்பராக இருந்ததுங்க தேன் நெல்லிக்காய். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய். நம்ம வீட்டில் எப்பயும் போல் மாங்காய் ஊறுகாய் போடுவோம். ஆனால் சரி, அங்கே டேஸ்ட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்தது. இது வந்து தம்பி ஒய்ஃப் தான் வந்து வாங்கினாங்க. அப்புறம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அப்பளம் தான் நாங்கள் வந்து வாங்கினோம். டேஸ்ட்டு பார்த்தோம், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து அப்பளம் வந்து 2 பாக்கெட்டு, அதாவது நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம். நானும் தம்பியும் வந்து பாதி பாதி. இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஆனியன் அப்பளமும் அரிசி அப்பளமும் சேர்த்து வாங்கிட்டு பாதி பாதி வந்து பிரிச்சுக்கிட்டோம். ஏன்னா 1/4 கிலோ வந்து 150 ரூபாய். நாங்கள் வந்து 1/2 கிலோ வந்து வாங்கினோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் ஹல்வா, இதுவுமே பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ தான் வாங்கினோம், 150 ரூபாய். அத்திப்பழ அல்வா சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு. அத்திப்பழ அல்வா. அப்புறம் வந்து வேறு என்ன வாங்கினேன்னா இன்னொரு அல்வா வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த திரிகடுகம், சுக்கு, மிளகு எல்லாம் போட்டு பனை வெல்லம்லாம் போட்டு இருமல் சளிக்கு வந்து பவுட்ரு வந்து விற்றாங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 200 ருபீஸு. ஆனால் ஒர்த்தபுள் தான். நான் இப்போ வரைக்கும் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இவங்க சொன்னாங்க, சப்போஸ் இது காலி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு நாங்கள் வந்து கொரியரில் நாங்கள் வந்து சென்ட் பண்ணுவோம் அப்படின்னாங்க. இருமல் சளிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா காரசாரமாக நல்லா இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வர்க்கி, எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்ச வந்து வர்க்கி, அது ஒரு 1/4 கிலோ வந்து வாங்கினேன். அப்புறம் இந்த மாதிரி மசாஜ் பண்ணுறது வந்து 2 வாங்கினோம், தம்பிக்கு ஒன்று எனக்கு ஒன்று. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 300 ரூபாய் சொன்னாங்க. நாங்கள் வந்து 500க்கு 2 வந்து வாங்கினோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா தம்பி வின் பண்ணது இந்த என்ன சொல்லுவாங்க, இது வந்து சலிக்கிறது. ஓகே, நம்ம வந்து கட்டின காசுக்கு வந்து எதுவுமே இல்லாமல் வரலை. இதை எங்களால் முடிச்சது வந்து வின் பண்ணிட்டு வந்துட்டோம். எக்ஸ்போ பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வந்து போனோம். ஆனால் எங்கே டைமோ என்னன்னு தெரியல, சீக்கிரமாகவே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.